வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவின் கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். கடந்த 24 மணி நேரத்தில் கிடைக்கப்பெற்ற முக்கியமான செய்திகளினுடைய தொகுப்புக்குள் செல்வதற்கு முன்பதாக கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல நேர்களே, நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழு இருக்கின்றது. அதனுடைய இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக இன்றைய நாளுக்கான செய்திகளுக்குள் செல்லலாம் நேர்களே. முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், கனடா ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனையை செய்திருக்கின்றது. இது ஒரு உலகளாவிய சாதனை. ஆம், கடந்த வருடம் மட்டும் பார்த்தோமாக இருந்தால் கனடா ஒட்டுமொத்தமாக 1,74,000 அகதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்திருக்கின்றது. கடந்த வருடம் பார்த்தோமாக இருந்தால் அமெரிக்கா தான் அதிகமான அடைக்கலத்தை கொடுத்திருக்கின்றதாம், 7,29,100 பேருக்கு. அதே போல அடுத்ததாக எகிப்து 4,33,900 பேர், ஜெர்மனி 2,29,800 பேர், நான்காவது இடத்திலே கனடா 1,74,000 அகதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்திருக்கின்றது. அதே போல ஐந்தாவது இடத்திலே பார்த்தோமாக இருந்தால் ஸ்பெயின் இருக்கின்றது, 1,67,400 பேருக்கு கொடுத்திருக்கின்றது. இது நிச்சயமாக அகதிகள் மீதான கனடாவினுடைய அக்கறையை வெளிப்படுத்தி காட்டுகிறது. இது கடந்த வருட நிலைப்பாடு. புதிய அரசினுடைய கொள்கை முடிவுகள் இந்த நிலைப்பாட்டை எப்படி தொடர்ந்து செல்ல போகிறதா அல்லது இறுக்கம் அடைய வைக்கப் போகிறதா என்பது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, மார்க் கரணி தரப்பானது ஒரு ராஜதந்திரமான முடிவை எடுத்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக அமெரிக்காவினுடைய ஒரு நெருக்கடி இருக்கின்றது. அதாவது நேட்டோ செலவினங்களுக்காக கனடா தன்னுடைய ஜிடிபியிலே 5% ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று சொல்லி ஏற்கனவே அந்த கோரிக்கை 2% இருந்தது. கனடா அதை நிவர்த்தி செய்யாமல் இருந்தது. தற்போது மார்க் கரணி தரப்பானது 2% வேகமாக அந்த இலக்கை அடைய போவதாக அவர்கள் உறுதி கொடுத்திருக்கின்ற நிலையிலே கனடா ஒரு ராஜதந்திரமான ஒரு முடிவை இந்த விடயத்திலே எடுத்திருக்கின்றதாம். அதாவது அதிகமான செலவினங்களை மிலிட்டரி வாகனங்கள், அமர்ட் வாகனங்களாக இருக்கலாம் அல்லது துருப்பிக்காவிகளாக இருக்கலாம், இப்படியான வாகனங்களை உற்பத்தி செய்வதனூடாக அந்த செலவு கணக்கை காட்டுவதற்கு கனடா தரப்பு முடிவெடுத்திருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. இது நேரடியாக அமெரிக்க வரி விதிப்பினால் நெருக்கடிகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற கனடாவினுடைய ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரிக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் என்று நம்பப்படுகின்றது. அந்த அடிப்படையில தான் மார்க் கார்னி தரப்பானது வாகனங்கள், அதாவது மிலிட்டரி வாகனங்களுக்கு அதிக செலவை செய்வதற்கு முடிவெடுத்திருப்பதாக தற்போது செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. நிச்சயமாக இது இவர்களுடைய ராஜதந்திரமான ஒரு நடவடிக்கையாகத்தான் பார்க்கப்படுகின்றது. அதாவது உள்ளூரிலே செலவுகளை செய்வதனூடாக அந்நிய செலாவணியையும் ஓரளவுக்கு கட்டுப்படுத்தி கொண்டு இந்த ஜிடிபியை 2% வெளியே வேஸ்டாக கொடுக்காமல் உள்ளூருக்குள்ளேயே அதை சுற்றோட்டத்தில் விடுவதனூடாக அந்த பொருளாதாரத்தை வளர்க்கக்கூடிய ஒரு தரமான திட்டத்தை காரணி தரப்பு எடுத்திருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் இதை எந்த அளவுக்கு அமெரிக்கா ஏற்றுக்கொள்ளும் என்பது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால், வரலாற்றில் இல்லாத ஒரு மிகப்பெரிய அபராதம் ஒன்று மெட்ரோலிங்ஸ் நிறுவனத்திற்கு விதிக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. கனடிய வரலாற்றிலேயே இந்த அளவிற்கு ஒரு பெரிய அபராதம் விதிக்கப்பட்ட வரலாறு இல்லை என்று சொல்லப்படுகின்றது. பின்னணி பார்த்தமாக இருந்தால் நேர்களே, ஒன்டாரியோ லைன் திட்டத்திற்காக கையகப்படுத்தப்பட்ட கார்க் டவுன் பகுதியில் இருக்கின்ற ஒரு சொத்திற்காக மாகாண போக்குவரத்து நிறுவனமான மெட்ரோலிங்ஸ் ஆரம்பத்தில் மதிப்பிட்ட தொகையை விட கிட்டத்தட்ட 2 மடங்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்று ஒன்டாரியோ நில தீர்ப்பாயம், அதாவது ஒன்டாரியோ லேண்ட் ட்ரிபியூனல் உத்தரவிட்டிருக்கின்றது. இது ஒரு பெரும் விவாதத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது நேர்களே. மெட்ரோலிங்ஸ் ஆரம்பத்தில் இந்த ஒரு குறிப்பிட்ட சொத்தின் மதிப்பை $46 மில்லியன் என்று மதிப்பிட்டிருந்தது. ஆனால் நில உரிமையாளர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதன் காரணமாக வழக்கானது தீர்ப்பாயத்திற்கு சென்றது. அங்கு நிலத்தினுடைய உண்மையான சந்தை மதிப்பை கருத்தில் கொண்டு மெட்ரோலிங்ஸ் நிறுவனம் சுமார் $88 மில்லியன் செலுத்த வேண்டும் என்று சொல்லி தற்போது தீர்ப்பாயம் தீர்ப்பளித்திருக்கின்றது. ஆனால் இந்த குறிப்பிட்ட வழக்கிலே நேரடியாக சம்பந்தப்படாத நிலம் கையகப்படுத்தல் வழக்குகளிலே நிபுணரான ஷேன் ரேமன் எனப்படுபவர் இந்த தீர்ப்பு தொடர்பிலே கருத்து தெரிவிக்கையிலே, இந்த துறையில் நான் 25 ஆண்டுகளாக பணியாற்றி வருகிறேன், இவ்வளவு பெரிய இழப்பீட்டு தொகையை நான் பார்த்ததில்லை என்று கூறியிருக்கின்றார். இந்த தீர்ப்பு தொடர்பிலே மெட்ரோலிங்ஸினுடைய செய்தி தொடர்பாளர் ஆண்ட்ரியா எர்னசெக்ஸ் தெரிவிக்கையிலே, நாங்கள் ஒன்டாரியோவினுடைய நில தீர்ப்பாயத்தின் முடிவையும் நியாயமான சந்தை மதிப்பை தீர்மானிக்கும் அவர்களுடைய செயல்முறையையும் மதிக்கின்றோம். எங்களுடைய ப்ரொஜெக்ட் பட்ஜெட்டிலே சொத்து கையகப்படுத்தலுக்கான நிதி மற்றும் இது போன்ற எதிர்பாராத செலவுகளுக்கான ஒதுக்கீடுகளும் நம்மிடம் உள்ளன. அதனால் இதை கொடுப்பதில் எங்களுக்கு பிரச்சனை இல்லை என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த ஆண்டிலே இது போன்று மெட்ரோலிங்ஸ் அதிக இழப்பீடு செலுத்தும் இரண்டாவது பெரிய வழக்கு இது என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற வழக்குகள் பொது திட்டங்களுக்காக தனியார் நிலங்களை கையகப்படுத்தப்படும் போது ஏற்படும் சிக்கல்களையும் செலவுகளையும் வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. நிச்சயமாக இப்படியான வழக்குகளும் இந்த தீர்ப்பும் இந்த தீர்ப்பினால் வருகின்ற முன்னுதாரணமும் கனடாவினுடைய ஏனைய பல திட்டங்களுக்கும் நெருக்கடிகளை எதிர்காலத்திலே ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் தனிநபர்களினுடைய உரிமைகள் எப்போதுமே மதிக்கப்பட வேண்டும். அப்படியான ஒரு சூழ்நிலையிலே அந்த உரிமைகளை மதித்துத்தான் கட்டுமானங்களை செய்ய வேண்டும். செய்கின்ற போது இந்த இழப்புகள் பணச்செலவுகள் வரத்தான் செய்யும். ஆனால் அவற்றையெல்லாம் தாண்டினால் மட்டும்தான் கனடாவை அடுத்த கட்டத்திற்கு வளர்த்து செல்ல முடியும் என்பதுதான் நிபுணர்களினுடைய கருத்தாக இருக்கின்றது. நேர்களே, அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், சமீபத்திலே GTAவிலே ஒரு மிகப்பெரிய துப்பாக்கி சூட்டு தாக்குதல் சம்பவம் ஒன்றினுடைய வீடியோவை போலீசார் வெளியிட்டிருந்தார்கள். கடந்த மார்ச் மாதம் நடைபெற்ற ஒரு துப்பாக்கி சூட்டு தாக்குதல் சம்பவம் தொடர்பான விரிவான வீடியோ ஏற்கனவே சேனலில் இருக்கின்றது நேர்களே. சோ அந்த தாக்குதல் சம்பவம் ஒரு பார்லே நடத்தப்பட்டிருந்தது. அதனுடைய பின்னணியிலே டவ் ட்ரக் பிசினஸ் செய்பவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி முதற்கட்டமாக அடையாளப்படுத்தப்பட்டிருந்தது. ஏற்கனவே சிலர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அதிலே தமிழர்களும் உள்ளடக்கம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு சூழ்நிலையிலே தொடர்ச்சியான விசாரணைகளின் ஒரு அங்கமாக தற்போது புதிதாக 6 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதிலும் சில தமிழர்கள் சிக்கியிருக்கிறார்கள் என்று தெரிய வந்திருக்கின்றது. தொடர்ச்சியாக விசாரணைகள் நடந்து கொண்டும் இருக்கின்றது. அதிபயங்கரமான துப்பாக்கிகளை பயன்படுத்தி தாக்குதல் சம்பவங்கள் துல்லியமாக நடத்தப்பட்டிருந்தது. இதனுடைய பின்னணியானது கனேடிய பாதுகாப்பு தொடர்பிலே பெரும் கேள்விக்குறிகளை ஏற்படுத்தியிருந்த நிலையிலே பெரும் அதிர்வலைகளையும் பொதுமக்கள் மத்தியிலே அச்சத்தையும் ஏற்படுத்தி இருந்தது. போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்ற நிலையில்தான் இன்று அடுத்த கட்ட கைது நடவடிக்கை செய்யப்பட்டிருக்கின்றது. இதிலே தமிழர்களும் சிக்கியிருப்பது கனடிய தமிழர்களிடையே பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அதே போல அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேர்களே, கடந்த மாதம் ஆரம்பத்திலே ஒரு ஹிட் அண்ட் ரன் சம்பவம் ஒன்று நடைபெற்றிருந்தது. ஒரு நபர் ஒருவர் 32 வயதான ஒரு பெண்ணை ஷெபர்ட் அவென்யூவுக்கு அருகாமையிலே காரினால் மோதி கொன்றிருந்தார். அது ஒரு விபத்து. ஆனால் அந்த இடத்திலே அவர் நிற்கவில்லை, அங்கிருந்து தப்பி சென்று விட்டார் என்று சொல்லப்படுகின்றது. கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழித்து அந்த குறிப்பிட்ட நபர் தற்போது போலீசாரிடம் சரணடைந்திருக்கின்றார். அவர் மீது வழக்கமான ஹிட் அண்ட் ரனுக்கு அப்பால் அந்த விபத்தை ஏற்படுத்திவிட்டு அந்த இடத்துல நிற்கவில்லை என்கின்ற வழக்குக்கு அப்பால் இன்சூரன்ஸ் இல்லாமல் வாகனத்தை ஓட்டிய வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நேர்களே, தொடர்ச்சியாக வருகின்ற வியாழக்கிழமை வரை அவர் விசாரணை வலயத்திலே இருப்பார் என்று நம்பப்படுகின்றது. அதன் பின்னர் அவர் பெயில் தொடர்பான விசாரணைகளுக்காக நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்படுவார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இத்துடன் இன்றைய நாளுக்கான கனேடிய செய்திகளினுடைய தொகுப்பை முடிவுக்கு கொண்டு வருகிறோம் நேர்களே. இந்த வீடியோவுக்கான அனுசரணைகளை வழங்கியது Saint Joseph Master Construction INC நிறுவனம். இது GTAவை தளமாக கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு கட்டுமான நிறுவனம். பெரியதோ சிறியதோ உங்களுக்கு தேவையான அனைத்து கட்டுமான தேவைகளுக்கும் இவர்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். திரையிலே இவர்களுடைய தொடர்பு இலக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நேர்களே, மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். அதுவரைக்கும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.